Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கேரட் அல்வா சாப்பிட்றதுக்கு நல்ல க்ரீமியாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கடையில் வாங்குறது போலவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குக்கரில் ரெண்டு விசில் விட்டால் போதும், ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டோட தோல்கள் எல்லாம் இந்த மாதிரி சீவி எடுத்துகிட்டு நம்ம கேரட் துருவியில் துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா கேரட்டையும் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்வீட் செய்ய ஆரம்பிக்கலாம். கேரட் அல்வா நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் சேர்த்துக்கலாம். கேரட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்வீட் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கேரட்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு பாருங்கள். அதே சமயத்தில் நம்ம சேர்த்திருந்த கேரட்டோட அளவும் நல்லா குறைஞ்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். கேரட் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பால் சேர்க்கணும். முன்னாடியே நம்ம பாலை சேர்த்துட்டோன்னா கேரட்டோட பச்சை வாசனை அப்படியே இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் அரை லிட்டர் அளவு பால் சேர்த்துக்கிறேன். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இவ்வளோ பால் சேர்க்கணுமான்னு யோசிக்காதீங்க. இந்த அளவுக்கு பால் சேர்த்தா மட்டும்தான் நமக்கு நல்ல க்ரீமியாக கிடைக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் நல்லா வெந்து வந்திருக்கு. மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரியே கிளறி விட்டுட்டே இருக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பால் நல்லா வற்றி வந்துடும். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் கொஞ்சம் லூஸாக தண்ணியெல்லாம் இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம சேர்த்திருந்த பால் கொஞ்சமாக வெளியில் வர மாதிரி தெரியுது பாருங்கள். நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா கேரட் பால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இந்த அளவுக்கு திக்காயிட்டு வந்திருக்கு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இதுக்கப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நான் கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது நூறு கிராம் அளவு இருக்கும். கேரட் அல்வாவுக்கு அதிகமாக நம்ம சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. கேரட்டும் இனிப்பாக இருக்கும், அதே சமயத்தில் பாலும் நல்லா இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் இலகிட்டு வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் திக்காகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரியை வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து போல் முந்திரியை இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். திராட்சை, அதுக்கப்புறம் பாதாம் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த அல்வாவுக்கு நம்ம நெய் கூட அதிகமாக சேர்க்கல. ஃபஸ்ட்டு நம்ம கேரட் வதக்கிறதுக்காக ஒரு ஸ்பூனும் இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப குறைவான நேரத்தில் குறைவான பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். நார்மலாக கடாயில் செய்கிறத விட குக்கரில் செய்யும்போது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இந்த அல்வா ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் கொஞ்சமாக பிஸ்தா சேர்த்துக்கிறேன் டெக்கரேஷனுக்காக. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.